தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் குரங்கணி முத்துமாலை அம்மன் ஆலயம் இருக்கிறது. இந்த கோவில் வளாகத்தில் ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீட்டில் செவ்வாய்க்கிழமை தோறும் நோயாளிகள் வந்து உட்கார்ந்திருப்பார்கள். தாமிரபரணி ஆற்றிலிருந்து நீரை கொண்டு வந்து அவர்கள் மேல் தெளித்து சாம்பார் சாதத்தை ஓலைப்பட்டையில் வைத்து கொடுப்பார்கள். இந்த பிரசாதத்தை உண்டால் நோய்கள் விலகிவிடும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒரு நாள் பூஜாரியின் கனவில் வந்த முத்துமாலை அம்மன், நாளை தாமிரபரணி ஆற்று நீரில் என் காவலன் மிதந்து வந்து கொண்டிருக்கிறான், அவனை எனக்கு வலதுபுறத்தில் வடக்கு திசை நோக்கி நின்ற திருக்கோலத்தில் வைத்து விடுங்கள் என்று ஆணையிட்டு சென்றாள். அதே போலவே அடுத்த நாள் காலையில் சென்று பார்க்க பூஜாரி நீரில் மிதந்து வந்த பெரிய சாமியின் சிலையை கொண்டு வந்து அம்மனின் வலது பக்கத்தில் நிற்கச் செய்தார். ஆடித் திருவிழாவின் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசித்து ஆடு வெட்டி பொங்கலிட்டு தங்கத் திருமேனி அலங்கார ஆபரணங்களுடன் ஜொலிக்கும் அம்மனிடம் பிரார்த்தனை செய்து வருகிறார்கள். 15 நாட்களுக்கு ஊரே களை கட்டும். சப்த கன்னியர்களுக்கு இங்கு தனி சந்நிதி இருக்கிறது. அம்மனுக்கு இடதுபுறம் நாராயணர், ஸ்ரீதேவி, பூதேவி இவர்களுக்கும் சந்நிதிகள் இருக்கிறது. சீதையை ராவணன் கடத்திச் சென்று விட்டான். ராமன் வானரப்படைகளுடன் அவளை தேடிச் செல்ல தயாரானார். வானரப்படைகள் அணிவகுத்து நின்ற இடம்தான் குரங்கணி. சீதாதேவி தன்னை ராமனுக்கு அடையாளம் காட்டுவதற்காக கழுத்தில் அணிந்திருந்த முத்து மாலையை கழற்றி வீசி எறிந்தாள். அது விழுந்த இடம்தான் குரங்கணி. அதனால் இந்த அம்மனை முத்துமாலையம்மன் என்று அழைக்கிறார்கள். மாலை விழுந்த இடம் வழியாக நடந்து வந்தார் பனையடியான் என்ற ஊர்வாசி. முத்து கிடந்த இடத்தை கண்ணால் பார்க்க முடியாத அளவுக்கு ஒளிக்கதிர்கள் வீசிக்கொண்டிருந்தது. ஓடிச் சென்று அருகில் இருந்த மண் சட்டியை எடுத்துக்கொண்டு வந்து ஒளியின் மேல் வைத்தார். அந்த இடத்தில் சீதாதேவியே இருக்கிறாள் என்பதுதான் பக்தர்களின் நம்பிக்கை. வெள்ளையர்களின் ஆட்சி காலத்தில் தாமிரபரணி ஆற்றை சீரமைக்க திட்டமிட்டார்கள். அருகிலிருந்த இந்த கோவிலின் சுவர் அதற்கு தடையாக இருந்ததால் கோவிலின் சுவரை இடித்து விடுங்கள் என்று நவாப் ஆணை பிறப்பித்தான். கோவில் இருந்த இடத்திற்கு வந்தான் சேவகன். செய்தியை மக்களுக்கு சொன்னான். ஊர் மக்கள் முடியவே முடியாது என்று எதிர்த்து நின்றார்கள். பிடிவாதமாக இருந்தான் சேவகன். உங்கள் தெய்வம் கூப்பிட்டவுடன் பதில் சப்தம் கொடுத்து விடுமா என்ன என்று கேட்டான். ஆம் என்று தைரியமாக சொன்னார்கள் மக்கள். 3 முறை முத்துமாலையம்மன், முத்துமாலையம்மன், முத்துமாலையம்மன் என்று கூப்பிட்டான். மூன்றாம் முறை என்ன என்று இடிமுழங்கிய சப்தம் போல் காதில் தொனித்தது. அந்த க்ஷணத்தில் அவன் கீழே மயங்கி விழுந்து விட்டான். குதிரையும் மயங்கியது. அம்மன் தீர்த்தத்தை கொண்டு வந்து இருவரையும் எழுப்பினார்கள். பயந்த சேவகன் நவாபிடம் செய்தியை சொன்னான். 2 மண் குதிரைகளை இந்த இடத்தில் செய்து வையுங்கள் என்று ஆணை பிறப்பித்தான். அப்படியே செய்து வைத்தார்கள். அந்த குதிரைகள் இன்றும் அங்கு இருக்கிறது. இந்த முத்துமாலையம்மனை மனமுருகி வேண்டினால் நீங்கள் நினைத்தது உடனே நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். 1957ஆம் ஆண்டு கோவில் கும்பாபிஷேகம் நடந்தபோது அம்மனின் முத்து மாலையை மூடியிருந்த ஓட்டுச்சில்லை விலக்கிவிட்டார்கள்.
கல்லினால் ஆன திருமேனி ஒன்றை சிலாசாசனம் செய்தார்கள். இப்போது அபிஷேக ஆராதனைகள் முறையாக நடக்கிறது. திருநெல்வேலி டு திருச்செந்தூர் சாலையில் தென் திருப்பேரை என்ற ஊருக்கு அருகாமையில் முத்துமாலை அம்மன் ஆலயம் இருக்கிறது. முடிந்தால் அந்த ஆலயத்திற்கு சென்று முத்துமாலை அம்மனின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.